Welcome to my channel. இதில் என்ன பார்க்க போகிறோம்னா, nagal எப்படி ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதை பற்றி நம்ம பார்க்கலாம். கூகுளில் போய் TNREGINET அப்படின்னு சொல்லி டைப் பண்ணி கிளிக் பண்ணுங்கள். உங்களோட சர்ச் பாக்ஸ் எல்லாம் ஃபஸ்ட்டாக டிஸ்பிளே ஆகிருக்கும். இன்ஸ்பெக்டர் ஜெனரல் ஆஃப் ரெஜிஸ்ட்ரேஷன் சொல்லி அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண ரைட் சைட் பார்த்தீங்கன்னா லாகின் ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் உங்கள் user name, password, captcha enter பண்ணி சைன்இன் பண்ணுங்கள். சைன்இன் பண்ணதுக்கப்புறம் உங்கள் லாங்குவேஜை நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். மேலே ரைட் டாப்பில் தமிழ், இங்கிலீஷ் சூஸ் பண்ணிக்கலாம். இங்கிலீஷ் சூஸ் பண்ணி கீழே வேணால் கீழே பார்த்தீங்கன்னா இ சர்வீசஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அது கீழே பார்த்தீங்கன்னா நிறைய ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. Encumbrance certificate, certified காப்பின்னு சொல்லி certified copy தான் நம்ம அப்ளை பண்ண போகிறோம் இங்கிலீஷில். அதான் nagal. அதில் பார்த்தீங்கன்னா ரெக்வஸ்ட் லிஸ்ட்டில் வந்து நீங்கள் எதாவது அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அதில் போய் பார்க்கலாம். சர்ச் அண்ட் அப்ளைன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி உள்ளே வாங்க. உள்ளே வந்தோன்னே பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட் டைப் கேட்கும். அடுத்து document no, உங்களோட document no நீங்கள் nagal எடுக்கணும்னு நினைக்கிறீங்க பார்த்தீங்களா, அந்த பத்திரத்தோட document number என்டர் பண்ணிக்கிங்க. அது என்ன Sub register Office, அப்புறம் எந்த இயர் செலக்ட் பண்ணிக்கிங்க. செலக்ட் பண்ணி கீழே கேப்சா என்டர் பண்ணி சர்ச் கொடுங்க. சர்ச் கொடுத்தீங்கன்னா அது ஆன்லைனில் இருந்துச்சுன்னா அது கீழே வந்து டிஸ்பிளே ஆகும். இப்போ டாக்குமெண்ட் டீட்டெயில்ஸ் சொல்லி கீழே டிஸ்பிளே ஆகுது. நீங்கள் அப்ளை ஆன்லைன் சொல்லி ஒரு ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பர்சனல் டீட்டெயில் கேட்கும், நேம், அப்புறம் அவங்க கான்டாக்ட் நம்பர் கொடுக்கணும். நேம் அண்ட் கான்டாக்ட் நம்பர் கொடுத்து ஓகே கொடுங்க. Save and next. இப்போ வந்து 631 ரூபா காமிக்குது. அதில் பே கொடுத்துருங்க. இ பேமெண்ட் கீழே ஸ்க்ரோல் பண்ணி சப்மிட் கொடுங்க. சப்மிட் கொடுத்துட்டு பேனாவை கொடுங்க. பேனாவை கொடுத்துட்டு உங்களோட நெட் பேங்கிங்கில் போய் நீங்கள் என்ன நெட் பேங்கிங் வச்சுருக்கீங்களோ, இல்லை ஃபோன்பே, கூகுள் பே இருந்ததுன்னா எஸ்பிஐ கேட்வே யூஸ் பண்ணிக்கிங்க. அதை சூஸ் பண்ணி உள்ளே போய் ஃபோன்பேலையும் கூகுள் பேலையும் பேமெண்ட் பண்ண முடியும். இதெல்லாம் அக்ரி கொடுத்துக்குங்க. அக்ரி கொடுத்துட்டு நீங்கள் சப்மிட் கொடுத்து உங்கள் நெட் பேங்கிங் வெப்சைட் ஓப்பன் ஆகும். அதில் போய் உங்கள் பேமெண்ட் பண்ணிக்கலாம். Thanks for வாட்சிங் my video. Please.